நீங்கள் அந்த திருமணத்துக்கு உதவி பண்ணுங்கள். அதிலிருந்து கண்டிப்பாக 9 மாதத்துக்குள் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடக்கும். இது அண்ணாமலையார் மேல் ஆணை. எந்த காலசர்ப்ப தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பப்பையினால் பாதிக்கப்பட்டவர்கள் அத்தனை பேரோட எதுவும் பொய்க்க வேண்டுமா? புத்திர பாக்கியம் இல்லைன்னு உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருக்குதா? அதை பொய்க்க வேண்டுமா? உங்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டுமா? செல்லுங்கள். உங்கள் மனதுக்கு பிடித்திருந்தால் மன நிறைவோடு இந்த பரிகாரம் பண்ணும் பொழுது திருமணம் நடக்கும். சார், ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு நடக்கலை சார் அப்படின்னா, MTV நேயர்கள் அனைவருக்கும் திருவண்ணாமலை ஆனந்தாழ்வாரின் இனிய வணக்கம். நிறைய ஜோதிடம், ஜோதிட சம்பந்தப்பட்ட விஷயங்கள், ஆலய வழிபாடுகள் இருந்தாலும் ஒவ்வொருத்தருக்கும் ஒரு வகை குறைகள் இருக்குது. அந்த குறையை நிவர்த்தி பண்ணுவதற்கு நம்ம வழிபாட்டு முறைகளையும் தெய்வ வழிபாட்டுகளையும் கூட்டினாலும் பரிகாரம் என்கிற ஒரு விஷயத்தில் வரும் பொழுது, அதில் நடக்கும் பொழுது அதை நமக்கு சிறப்பாகவும், அது நடைமுறையில் இருக்கும் பொழுது அதை ஏற்றுக்கொள்ளாத மனதாகவும், அது நடக்குமா இல்லையா என்று சந்தேகத்திலும் வாழ்க்கை ஓடிக்கொண்டிருக்கக்கூடிய இந்த காலகட்டத்தில் பரிகாரம் மெய்யா அல்லது பரிகாரம் உண்மையா? இந்த பரிகாரம் மெய்யா உண்மையான்னு எடுப்பதற்கு முன் பரிகாரம் எதற்கு பண்ணுறோம்? பரிகாரம்னா என்ன? கோயிலில் பிரகாரம் அப்படின்னு ஒன்று வச்சுருந்தான். பிரகாரம் அப்படின்னா வெளி பிரகாரத்தை சுற்றி வருவது, காத்தாட, அது ஆடி வீதி. ஒவ்வொரு கோயிலில் உள் வீதி, வெளி வீதின்னு இப்படி வச்சுருந்தாங்க. பரிகாரத்துக்கும் பிரகாரத்துக்கும் என்னன்னா, பரிகாரம்னா இறக்கப்படுதல்னு அர்த்தம். பிரகாரம் அப்படின்னா கடவுளை பக்கத்திலே பார்த்துட்டு வந்துட்டேன், உள்ள கருவறையில் போய் சுற்ற முடியாது, உன்னை வெளியில் சுற்றி வரேன், எனக்கு ஒரு நன்மையை கொடுப்பாயின்னு இருப்பதனால் அதற்கு பிரகாரம் என்று பெயர். கடந்து இந்த பிரகாரத்தில் தான் அந்த காலத்தில் சொல்லுவாங்க, ரொம்ப உனக்கு வேலை வெட்டி இல்லைன்னா ஆடி வீதியில் போய் உட்காரு அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அங்கே தான் ஆன்மீக உபதேசம், இயற்கையான காற்று, மரங்கள், நல்லோர்கள், பல வாழ்க்கை சமாச்சாரம்லாம் இங்கே நடக்கும் அப்படிங்கிறனால அந்த ஒரு வாசகத்தை சொன்னாங்க. பிரகாரம் பரிகாரங்கிறது என்னன்னா, கடவுள் மேல் பாரத்தை போட்டு செய்யும் பொழுது அது இறக்கப்பட்டு உங்களுடைய ஜாதகத்தை தள்ளி கொண்டு போகக்கூடிய விஷயத்தை இன்னும் சிறப்பாக நடத்தி கொடுப்பது தான் பரிகாரம். இது உண்மையை. இது எவ்வாறாக சாத்தியம் அப்படின்னு கேட்டால், பெரும்பாலும் இந்த பரிகாரத்தை எடுத்துக்கிட்டோம்னா இப்போது ஒரு 3 விஷயம் நிறைய விஷயத்துக்கு எடுக்கிறோம். இதற்கு முன்னாடி இந்த இடத்துல ஒரு விஷயத்தை உங்களுக்கு நினைவு கொடுத்துறேன். 1,08,04,876 பாவம் இருக்குதான். மீண்டும் சொல்கிறேன், 1,08,04,876 பாவம் இருக்குதான். புண்ணியத்துக்கு இன்னும் அளவே கிடையாதான். இந்த 1 கோடி இதுக்கும் பரிகாரம் இருக்குதா அப்படின்னு காட்டிலையும் சிறப்பு நிகழ்ச்சியில் இதை பற்றி உங்ககிட்ட சொல்லிவிட்டு இப்போ பரிகாரமாக எடுக்கிறது கால தாமத திருமணம். எல்லா இடத்துலையும் முதிர் கன்னிகள் அல்லது முதிர் பசங்க பையன்கள் இருக்கக்கூடிய ஒரு கொடுமையான சமாச்சாரம். காலதாமத திருமணத்துக்கு இப்போ பரிகாரம் பண்ணி பொண்ணு கிடைக்கல, மாப்பிள்ளை கிடைக்கல, அப்படிங்கிறதுக்கு பரிகாரத்தை தேடிக்கொண்டிருக்கிறோம். அடுத்தது புத்திர பாக்கியம். குழந்தை பிறப்புக்காக நம்ம இயங்கக்கூடிய ஒரு அம்சம். அந்த குழந்தை பிறப்பு தள்ளி கொண்டு போகும் பொழுதோ குழந்தை இல்லை அப்படிங்கிறப்போ இந்த பரிகாரத்தை தேடி போகக்கூடிய அம்சம். அடுத்ததுக்கு நோய் நொடிகளிலிருந்து நிவார்த்தி. இந்த நோய் நொடிகளிலிருந்து அல்லல் அவஸ்தையிலிருந்து நிவர்த்தி பெறுவதற்காக பரிகாரம். இன்றைய தலைப்பில் இதை மூணை மட்டும் எடுத்துக்கொள்கிறேன். முதலாவதாக திருமணத்துக்கு எண்ணற்ற கோயில்கள், திருமணஞ்சேரி, காளஹஸ்தி, ஏழுமலையான் திருப்பதி, இப்படி அண்ணாமலையார் கோயில், மதுரை மீனாட்சி அம்மன் கோயில், இப்படி நிறைய ஆலயங்கள் இருந்தாலும் இந்த பரிகாரம் பலிக்குமா, அது பலிக்குதா அப்படிங்கிற இந்த ஐயப்பாட்டுக்கு விடை என்ன என்றால், இந்த திருமண காலதாமத திருமை உங்களுடைய ஜாதகத்தில் எந்த அளவில் இருக்குதுன்னு சொல்லி உங்களுடைய ஜாதகத்தை முதலில் நன்கு பரிசீலனை செய்ய வேண்டும். அதற்கப்புறம் உங்கள் குலதெய்வத்தையும் உங்கள் பெற்றோர்கள் மேல் அந்த நம்பிக்கை வைத்து உங்கள் மனதுக்கு பிடித்திருந்தால் மன நிறைவோடு இந்த பரிகாரம் பண்ணும் பொழுது திருமணம் நடக்கும். சார் ஒருத்தர் ரெண்டு பேர்த்துக்கு நடக்கலை சார் அப்படின்னா 1 கோடி பேர் இருக்கிற இடத்துல 1000 பேர்த்துக்கு நடக்கலைங்கிறது உங்களுக்கு தெரியுமா? அவங்களுக்கெல்லாம் லேட்டாக நடக்கும். அவன் அவன் வாங்கி வந்த செயலில் நடக்கும். ஆனால் கடவுளை கும்பிட்டவனும் பரிகாரம் பண்ணவனும் ஒரு காலமும் வீணாக போனதில்லை. இது அது சாஸ்திரமே சொல்லப்பட்டிருக்குது. இதற்கு இன்னொரு ஒரு எளிமையான உதாரணம் சொல்கிறேன். கோயிலில் கூட பார்த்தீங்கன்னா சுவாமிக்கு தீபாராதனைக்கு முன்னாடி நெய்வேத்தியம்னு சொல்லக்கூடிய ஒரு பாத்திரத்தில் ஒரு மூடி கொண்டு வந்து அந்த கொடிமரம் மற்றும் சுற்றுவட்ட தேவர்களுக்கு பண்ணுவாங்க. ஏன் கடவுள் தானே படி அளக்கிறாரு, ஏன் அதற்கு செய்யணும்னா கடவுளை சார்ந்து இருக்கிறவங்க அந்த பஞ்சபூதங்களுக்கு உணவு வேண்டும் செய்யக்கூடிய அமைப்பு. இதை செய்ய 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 கோயிலும் வலுப்பெறுது, கோயிலில் இருக்கிறவங்களும் வலுப்படுறாங்கிறத இன்றளவும் நம்ம கண்ணால் கண்டு கொண்டு இருக்கக்கூடிய விஷயம். அப்போ கோயிலில் கடவுளை சுற்றி இருக்கக்கூடிய அந்த பஞ்சபூதங்களுக்கே அந்த பரிகாரம் செய்யும் பொழுது அது நடைமுறையில் இருப்பது தான் இன்றைய காலகட்டத்தில் எல்லா கோயிலுமே சிறப்பு பெற்று விட்டுருது. அப்படி இருக்கும் பொழுது நாம் செய்யக்கூடிய பரிகாரம் எப்படி பலிக்காமல் இருக்கும்? சிறிது காலதாமதமாகுமே தவிர ஒரு காலமும் பலிக்காமல் இருக்காது. அதற்கு அடுத்ததாக புத்திர பாக்கியம். புத்திர பாக்கியத்துக்கு எண்ணற்ற ஆலயங்கள் இருந்தாலும் உங்களுடைய வைத்தியர் வந்து புத்திர பாக்கியமே இல்லை என்று சொல்லி வாதாடினாலும் அதை அத்தனையும் பொய்க்கும் என் அப்பன் குருவாயூர் அப்பனை சேவிக்கும் பொழுது. இன்றைய தினம் பார்த்தீங்கன்னா குருவாயூருக்கு போனீங்கன்னா இந்த அன்னம் ஊட்டுதல் என்றது ஒரு அற்புதமான நிகழ்வு நடந்து கொண்டிருக்கும். இந்த குழந்தை இல்லாத தம்பதியெல்லாம் குருவாயூர் போய் குருவாயூரப்பனை வணங்குற காட்டிலும் இந்த நிகழ்வை போய் பாருங்கள். அன்னைக்கு ஊட்டக்கூடிய அந்த அத்தனை குழந்தையும் கண்ணன் மாதிரியே இருக்குமா. இந்த நிகழ்வு இன்றளவும் உண்டு. அந்த அன்னம் ஊட்டுறதுல என்ன சிறப்பு தெரியுமா? ஏற்கனவே குழந்தை இல்லாதவங்க நீ கண்ணனா வந்து எனக்கு பிறந்தினா உனக்கு நான் வந்து ஓ சன்னிதானத்தில் உனக்கு ஊட்டுற மாதிரி அன்னம் ஊட்டுறேன்னு சொல்கிறானா. அதுக்கு தான் முன்னோர்கள் ஒரு பாட்டு வச்சாங்க, குழந்தையாக கண்ணன் இங்கு பிறக்க மாட்டானாம், புல்லாங்குழலை ஊதி என்னை மயக்க மாட்டானான்னாங்க. நீங்கள் அந்த குழந்தைக்கு அன்னம் ஊட்டுறேன்னு சொல்லி வேண்டிக்கங்க, உங்கள் வகுத்தில் உறுதியாக குழந்தை உண்டு. இதற்கு அருமருந்தாக அங்கே இருக்கக்கூடிய அவல் பாயாசமும் அங்கே இருக்கக்கூடிய அரிசி பாயாசமும் இது இன்றளவும் நிறைய தம்பதிகள் அங்கே மனமுருக அந்த குருவாயூரப்பனை பிரார்த்தனை பண்ணி அவர்கள் அதாவது அருந்தி கொண்டு வரும் பொழுது 7 வருஷம், 10 வருஷம், 15 வருஷம் இல்லாதவங்களுக்கெல்லாம் இந்த குழந்தை பாக்கியம் இருக்குது. அறியாத விஷயத்தை விளம்பரத்தை பார்த்து பழிக்கவில்லையே என்று இழி சொல் சொல்வதை காட்டிலையும் கோயில் நடக்கக்கூடிய விஷயத்தை எல்லாத்துக்கும் கடவுள் விளம்பரப்படுத்துவதில்லை. ஆனால் நம்புங்கள், புத்திர பாக்கியம் உண்டு. குருவும் வாயுவும் சேர்ந்ததால் அதற்கு குருவாயூர் என்று பெயர். இந்த குருவே புத்திரகாரகன். ஜாதகத்தில் குரு ரொம்ப திருமணத்துக்கும் குழந்தை பாக்கியத்துக்கும் முக்கியமானவன். ஆக புத்திர பாக்கியம் இல்லாதவர்கள், எந்த கால சர்ப்ப தோஷத்தினால் பாதிக்கப்பட்டவர்கள், கர்ப்பப்பையினால் பாதிக்கப்பட்டவர்கள், அத்தனை பேரோட எதுவும் பொய்க்க வேண்டுமா? புத்திர பாக்கியம் இல்லைன்னு உங்கள் ஜாதகத்தில் எழுதியிருக்குதா? அதை பொய்க்க வேண்டுமா? உங்களுக்கு புத்திர பாக்கியம் வேண்டுமா? செல்லுங்கள் குருவாயூர், வணங்குங்கள் குருவாயூரப்பனை, அங்கே அன்னம் ஊட்டி கொள்வேன் என்று வேறுங்கள். ஏன்னால் கடவுளுக்கு பசிக்குது, அவனுக்கு நான் அன்னம் ஊட்டுறேன்னு சொல்லும் பொழுது என் தாய்க்காகவாது நான் குழந்தையாக பிறப்பேன்னு ஒரு அற்புதமான நிகழ்வை குருவாயூரப்பன் நடத்தி கொண்டு இருக்கக்கூடிய நிகழ்வு இன்றளவும் நலிக்குது. அதனால தான் சொன்னேன் பரிகாரம் உண்மை என்று. அதே போல் காலதாமத திருமணம். இந்த காலதாமத திருமணத்துக்கு வாழை மரத்தில் மாங்கல்யம் கட்டிட்டு அந்த வாழை மரத்தை வெட்டுங்க, அல்லது திருமணஞ்சேரி போங்க. இப்படி நிறைய பரிகாரங்கள் இருந்தாலும் யாருக்கெல்லாம் காலதாமத திருமணம் நடக்குதோ நீங்கள் எல்லோரும் உன் மனதில் நினைத்துக் கொள்ளுங்கள். உங்களால் முடிந்த இன்றைக்கு நகை விலை மிக அணியாகமல் இருந்தாலும் கூட எளிமையான மாங்கல்யம் அல்லது திருமண செலவுக்கு இல்லாத ஏழைகளுக்கு நீங்கள் அந்த திருமணத்துக்கு உதவி பண்ணுங்கள். அதிலிருந்து கண்டிப்பாக 9 மாதத்துக்குள் எப்பேற்பட்ட தோஷமாக இருந்தாலும் உங்களுக்கு திருமணம் நடக்கும். இது அண்ணாமலையார் மேல் ஆணை இது. ஏனென்றால் பிறருடைய திருமணத்தை நடத்தி வைக்கக்கூடியவன் தேவர்களுக்கு சமம். கடவுள் பார்ப்பானா, என்ன நீ வணங்குற காட்டில் என் அடியாருக்கா செஞ்ச போ உனக்கு அப்படின்னு பலன் கொடுக்கக்கூடிய அமைப்பு உண்டு. அதனால் யாருக்கெல்லாம் காலதாமத திருமணம் நடக்குதோ, நமக்கு தான் நடக்கலை அடுத்தவனுக்காக நடத்துங்க அப்படிங்கிறது என்னுடைய வாதம் அல்ல. காலதாமத திருமணம் நடத்தக்கூடிய கன்னியராக இருக்கட்டும் அல்லது காளையர்களாக இருக்கட்டும், இதைத்தான் நம்ம முன்னோர்கள் சுருக்கி அந்த காலத்தில் மஞ்சள் குங்குமம் அல்லது மஞ்சள் கயிறு கொடுங்கன்னு ஒரு அம்சத்தை கொண்டு வந்தாங்க. இருந்தாலும் காலம் மாறிவிட்டது அல்லவா? நிறைய பேருடைய மாங்கல்யம் கழுத்தில் தொங்கும் பொழுது, ஆகா இவங்கனால தான் நான் மாங்கல்யம் வாங்கி சிறப்பு பெற்றேன்னு ஒரு அமைப்பு ஏற்படும் பொழுது நமக்கு இருக்கக்கூடிய நவகிரகங்கள்லாம் விலகி நமக்கு திருமண தடையை நிவர்த்தி பண்ணி முதிர் கன்னிகள் இந்த நாட்டில் இருக்கக்கூடாது, காலத்திலே திருமணமும் புத்திர பாக்கியமும் கிடைக்கணும்னு சொல்லி காளையர்கள், முதிர் காளைகள் நிறைய வேலை வாய்ப்பு, அக்கா தங்கச்சியை கட்டி கொடுத்து அம்மா அப்பாவுக்கு உடம்பு சரியில்லாம பார்த்து வெளியூரில் இருந்து காசு பணத்தை சேர்த்து நல்ல மனைவி கிடைக்கல அல்லது எனக்கு திருமணம் ஆகலை அப்படின்னு விரக்தியில் இருக்கிறவங்க, அது எவருடைய ஜாதகத்திலையும் வாழ்வதற்காகவே கடவுள் படைக்கப்பட்டான், வாழ்வதற்காகவே ஜாதகம் என்ற ஒரு அமைப்பை ஏற்றுக்கொண்டான். ஜாதகம்னா என்ன தெரியுமா? ஜா என்றால் ஏற்றுக்கொள், அகம் என்றால் ஏற்றுக்கொள்றது, ஜா என்றால் நீங்கள் என்றால் உங்களுடைய செயலை ஏற்றுக்கொள்ளுங்கள்னு அர்த்தம். ஸோ அந்த ஜாதகமாகப்பட்டது உங்களுக்கு செயல்திறனை கொடுக்கும். யாருக்கும் திருமணம் இல்லாத அமைப்பு இருக்குன்னு கடவுள் படைக்கலை, யாருக்கும் சாவாமல் இருப்ப அப்படின்னு சொல்லி கடவுள் படைக்கலை. அப்போது ஏன் சம்பந்தம் இல்லாமல் மரணத்தை சொல்கிறேன் என்றால், படைக்கப்பட்ட அத்தனை பேர்த்துக்கும் முன்ன பின்னே நடக்கும். அதில் தடங்கள் இருக்குமே தவிர ஒரு காலமும் தடைகள் இருக்காது. அந்த தடங்களை நிவர்த்தி பண்ணுவதற்கு எத்தனையோ வாத்தியார்கள் ஜோசியர்கள் சொன்ன பரிகாரங்கள் இருந்தாலும் கூட அதற்கு மீறி பரிகாரம் பண்ணுவதற்கு அல்லது காலதாமதம் நிவர்த்தி பண்ணுவதற்கு பரிகாரம் மாங்கல்யத்துக்கு சிரமப்படுபவர்களுக்கு அல்லது திருமணத்துக்கு உதவி செய்யப்படுங்கள். 9 மாதம் 9 முன் 18 180 நாட்கள் திருமணம் நடக்கும் என்கிறத மீண்டும் நம்ம சேனல் வழியாக உங்கள் அத்தனை பேர் பாதங்களை தொட்டி வணங்கி உங்களிடம் இந்த விஷயத்தை சொல்லி, நாம் எல்லோரும் பிரார்த்தனை பண்ணுவது பரிகாரமே வாழ்க்கை அல்ல. ஆனால் ஒரு சில பரிகாரம் தான தர்மம் பண்ணவன் தாராளமான வாழ்க்கை வாழ்வான், தரம் குறைந்து போவதில்லை என்று அந்த அண்ணாமலை பாதத்தை தொட்டி வணங்கி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை ஜோசியர் திருப்புவனம் கோரக்நாடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.